வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் பார்க்க இருப்பது ஓ.ஏ.கே. தேவர் அவர்களின் வாழ்க்கை வரலாறு. வாங்க வீடியோவுக்குள்ளே போவோம். எம்ஜிஆரிலிருந்து தொடங்கி ஜெய்சங்கர், ரவிச்சந்திரன் வரை எல்லோருடனும் கனமான கதாபாத்திரங்களில் நடித்துள்ள ஓ.ஏ.கே. தேவர் தேர்ந்த நடிப்பாலும் தெளிவான கம்பீரமான வசன உச்சரிப்பாலும் மக்களை கவர்ந்தவர். தேர்ந்த நடிப்பிலும் தெளிவான தமிழ் உச்சரிப்பிலும் நிகரற்று விளங்கிய நடிகர்களில் குறிப்பிடத்தக்கவர் ஓ.ஏ.கே. தேவர். எம்ஜிஆர், சிவாஜி கணேசன், ஜெமினி கணேசன் மற்றும் ஜெய்சங்கர், ரவிச்சந்திரன் போன்ற எல்லா நடிகர்களுடனும் இணைந்து நடித்துள்ளவர் ஓ.ஏ.கே. தேவர். கண்ணகி கிருஷ்ணன், பக்தி போன்ற மகத்தான வெற்றி படங்களை இயக்கிய ஆர்.எஸ். மணி சொந்தத்தில் தயாரித்து இயக்கிய மாமன் மகன் திரைப்படத்தில் ஜெமினி கணேசன், சாவித்ரி ஆகியோர் நடித்தனர். திரைப்படத்தில் பிரதான வில்லன் டி.எஸ். பாலையா. பாலையாவின் சதி திட்டங்களுக்கு உடந்தையாக இருந்து அவரது வழக்கரமாக செயல்பட ஒரு முரட்டு தோற்றமும் பார்த்தாலே இவன் பயங்கரமானவன் என்று எண்ணக்கூடிய அஜானுபாகுவான ஒரு ஆள் படத்திற்கு தேவைப்பட்டது. டைரக்டர் ஆர்.எஸ். மணி அந்த வில்லங்கமான கேரக்டருக்கு தேர்வு செய்தது ஓ.ஏ.கே. தேவரைத்தான். ஒரிஜினலான ஜெமினி கணேசனுக்கு பதிலாக போலி சந்திரபாபுவை தயார் செய்து ஏமாற்றும் பாலையாவிற்கு சரியான கையாளாக நடித்தார் ஓ.ஏ.கே. தேவர். மாமன் மகள் திரைப்படத்திலும் நடித்து கொண்டிருக்கும் போதே மாடர்ன் தியேட்டர்ஸின் மகேஸ்வரியில் நடிக்கும் வாய்ப்பு ஓ.ஏ.கே. தேவரை தேடி வந்தது. மகேஸ்வரியிலும் ஜெமினி சாவித்ரி ஜோடிதான். டி.ஆர். ரகுநாத் இயக்கம். கணீர் என்ற நல்ல வசன உச்சரிப்போடு சிறப்பாகவும் நடிக்கிறார். திடாத்காரமான ஒரு புது நடிகர் என்ற செய்தி தமிழ் பட உலகில் பரவியது. சிவாஜி பத்மினி நடித்த உத்தமபுத்திரனில் முக்கியமான ஒரு வில்லன் கேரக்டரில் நடிக்க அவரை அழைத்தனர். உத்தமபுத்திரன் அவருக்கு வரிசையாக பல பட வாய்ப்புகளை அளித்தது. அதே ஆண்டில் பாலாஜி நடித்த மாங்கல்ய பாக்கியம் என்ற திரைப்படத்தில் அழுத்தமான ரோலில் நடித்தார் ஓ.ஏ.கே. தேவர். அடுத்த ஆண்டில் எம்ஜிஆருடன் மகாதேவி திரைப்படத்தில் நடிக்கும் வாய்ப்பு அவருக்கு வந்தது. பி.எஸ். வீரப்பா கதாநாயகி மகாதேவி மீது காதல் கொண்டு மணந்தால் மகாதேவி, இல்லையேல் மரணதேவி என்று கொக்கரிப்பார். அதே மகாதேவியை நாட்டின் தளபதி வேதநாயகனும் காதலிப்பார். வீரப்பாவைப் போலவே இவரும் மணந்தால் மகாதேவி, இல்லையேல் மரணதேவி என்று உரத்த குரலில் வசனம் பேசி வீரப்பாவுக்கே சவால் விடுப்பார். இருவருக்கும் போட்டி ஏற்பட்டு பயங்கரமாக கத்திச் சண்டையும் போடுவார்கள். கடைசியில் அவ்விருவரையும் வீழ்த்தி எம்ஜிஆர் மகாதேவியை கைப்பிடிப்பார். இதில் வீரப்பாவின் வீராவேச நடிப்பிற்கு சமமாக நின்றார் ஓ.ஏ.கே. தேவர். ஓ.ஏ.கே. தேவருக்கு ஓஹோவென்று புகழை உயர்த்திய திரைப்படம் வீரபாண்டிய கட்டபொம்மன். ஊமைத்துரையாக நடித்த அவர் அழுத்தம் திருத்தமாக வசனம் பேசி திறம்பட நடித்து சிவாஜி கணேசனின் பாராட்டையும் பெற்றார். வீரபாண்டிய கட்டபொம்மனில் சிறப்பாக நடித்த அவரை இயக்குனர் பி.ஆர். பந்துலு விட்டு விடுவாரா என்ன? கர்ணன் திரைப்படத்திலும் கர்ணனின் மாமனாராக, அதாவது தேவிகாவின் தந்தையாக தோன்றி கர்ணனை ஒரு தேரோட்டியின் மகன் என்ற உண்மை தெரிந்ததும் சீறி பொங்கி கர்ணனை கேலியும் கிண்டலும் செய்து மட்டம் தட்டுவார். அந்த கேரக்டருக்கு ஏற்ப மிகவும் இயல்பாக நடித்தார் ஓ.ஏ.கே. தேவர். சிவாஜியை குறை கூறி பேச அவர் தயங்கிய போது அந்த கேரக்டர் அப்படிப்பட்டது, துணிந்து வெளுத்து வாங்கு என்று அவரை ஊக்கப்படுத்தினார் சிவாஜி கணேசன். எம்ஜிஆருடன் மகாதேவியை தொடர்ந்து விக்ரமாதித்யன் என்ற திரைப்படத்திலும் நடித்தார். தாடி சாமியாராக தோன்றி ஜெய் பகவதி என்று கூறிக்கொண்டே சதிகளையும் செய்வார். எம்ஜிஆரிடம் போரிட்டு தோற்று ஓடுவார். டி.ஆர். ராமண்ணாவின் பறக்கும் பாவை திரைப்படத்தில் எம்ஜிஆர், சரோஜாதேவி, அசோகன், மனோகர் இவர்களுடன் ஓ.ஏ.கே. தேவரும் ஒரு முக்கிய ரோலில் நடித்தார். தொடர்ந்து எம்ஜிஆர் நடித்த நான் ஆணையிட்டால், கண்ணன் என் காதலன், ராமன் தேடிய சீதை ஆகிய திரைப்படங்களிலும் நடித்த அவர் பி.ஆர். பந்துலுவின் நம்ம வீட்டு லட்சுமி, அஞ்சுகம் பிக்சர்ஸ் பூக்காரி, ஏவிஎம்மின் ராமு மற்றும் பட்டத்து ராணி கங்கா கௌரி ஆகிய திரைப்படங்களில் ஜெமினி கணேசனுடன் நடித்தார். ஓ.ஏ.கே. தேவர் ஜெய்சங்கர், எல். விஜயலட்சுமி நடித்த அன்பு வழியிலும், ரவிச்சந்திரன், ராஜஸ்ரீ நடித்த நீயும் நானும் திரைப்படத்திலும், மெட்ராஸ் டு பாண்டிச்சேரி என்ற திரைப்படத்திலும் நடித்துள்ளார். பழைய நடிகர் ஹொன்னப்ப பாகவதர் தயாரித்து எம்.ஏ. திருமுகம் இயக்கிய உழவுக்கும் தொழிலுக்கும் வந்தனை செய்வோம் என்ற திரைப்படத்திலும் முக்கிய வேடத்தில் நடித்தார். பிரேம் நசீர், இ.வி. சரோஜா நடித்த திரைப்படம் அது. திரைப்படங்களில் நல்ல தமிழ் உச்சரிப்பிலும் நடிப்பிலும் ரசிகர்களை கவர்ந்த ஓ.ஏ.கே. தேவர் தனது பெயரிலேயே ஒரு நாடக மன்றத்தை 1957ஆம் ஆண்டு தொடங்கி தொடர்ந்து நடத்தி வந்தார். இவர் முதன் முதலாக திரு பேராசிரியர் சுந்தரம் பிள்ளை அவர்கள் இயக்கிய மனோன்மணியம் என்ற காப்பியத்தை நாடகமாக்கி
பெறப்பட்ட பேடிஎம்.
மனோன்மணி என்ற பெயரில் அரங்கேற்றி அதில் கதாநாயகனாகவும் நடித்து புகழ் பெற்றார். இதன் பின்னர் பாலமுருகன் எழுதிய அன்பு கோவில், மதுரை திருமாறன் எழுதிய சந்தனச் சிலை ஆகிய நாடகங்களையும் அவரே எழுதிய சீமான் பெற்ற செல்வங்கள் என்ற நாடகத்தையும் தமிழகம் எங்கும் நடத்தினார். இவர் நடத்திய எல்லா நாடகங்களிலும் இவரே கதாநாயகனாக நடித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. நல்ல நடிகராக சினிமாவிலும் நாடகத்துறையிலும் விளங்கிய ஓ.ஏ.கே. தேவர் சில ஆண்டுகளுக்கு முன்பாக உடல்நலம் குன்றி மரணமடைந்தார். ஓ.ஏ.கே. தேவரின் மகனான ஓ.ஏ.கே. சுந்தர் தற்போது சில திரைப்படங்களிலும் டிவி சீரியல்களிலும் நடித்து வருகிறார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.